ஸ்பீடாக யோசிக்கிறது அப்படிங்கிறது வேற, அந்த ஸ்பீடுக்குள்ளேயும் ஒரு நிதான கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிதுன ராசி. காரியம் செயல்படுத்தக்கூடிய கடகராசியும் அந்த காரியத்தை தூண்டக்கூடிய ஒரு மிதுன ராசியும் ஒரு வீட்டில் சேரும்போது பூலோகத்தின் சொர்க்கம்னு சொல்லலாம்.
மிதுனம் கடகமோட காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி இவங்க வந்து யோசனை, இன்னொருத்தர் வந்து அந்த யோசனையை உள்வாங்கிக் கொள்வது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேருக்கு அதெல்லாம் வந்து புரியாது இல்லையா? மிதுனம் வந்து எந்த ஒரு காதலையுமே ஒரு சாஃப்டா அப்படி நேச்சரா அப்படி லைட்டா என்ன இருக்கோ அதை அப்படியே தெளிவாக பேசிட்டு போயிட்டா அது மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வந்து அர்த்தபூர்வமா உணர்வுபூர்வமா பேசுவதை கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு எல்லாற்றையும் அதிகமாக பேசினாலும் மிதுன ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களை பார்க்கும்போது அந்த அன்பு, பாசம், கருணையோடு அவர்களுடைய பேச்சு அதிகமாக இருக்கும், அவர்களுடைய யோசனை அதிகமாக இருக்கும். எப்படியாவது வாழ்க்கை நல்லா இருக்கணும்யா, குடும்பம் நல்லபடியாக வந்துடணும்யா, அந்த குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்யா அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள். ஆக மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அதன்படி தசாபலன்கள் நடக்கும். கடகராசிக்காரர்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அதன்படி தசாபலன்கள் நடக்கும். இந்த தசாபலன்கள் சுய ஜாதக லக்கணத்தை பொறுத்து.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், நம்மளோட சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்க, அதாவது மேஷம்லேருந்து மீனம் வரைக்குமே 12 ராசிக்காரங்களோடு சேரும்போது என்னென்ன மாற்றங்கள் வரும், ஸோ அவங்களோட பொருத்தமா இருக்கட்டும், பகையா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம மக்களும் ரொம்ப நாள் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த மிதுனம் சீரீஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ மிதுனம்ல பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம். ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே ஒருத்தர் ஒருத்தர் நம்ம விட்டு கொடுக்க முடியாது சார். மிதுனம்னாலே நம்ம பிரைன்ல இருந்து யோசிக்கிறவங்க, அதாவது புதனுடைய அம்சம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கடகம் சொல்லவே வேணாம், எதுனாலும் அப்படியே நம்ம ஹார்ட் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணையறாங்க அப்படின்னா அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும், இல்லை வெவ்வேறு குணங்கள் வந்து சேரும்போது லைஃப்ல என்னென்ன மாற்றங்களை சந்திப்பாங்க, இல்லை மாறாதா, இவங்க ரெண்டு பேரோட ஜேர்னி எப்படி இருக்கும் சார்?
நீங்க சொன்ன மாதிரி மிதுன ராசி அந்த புதன் பகவானுடைய அம்சம் பெற்றதுனால எதையுமே வந்து ரொம்ப அட்டகாசமா அதை வந்து சிந்திக்கிறது, ரொம்ப வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கிறது. அந்த நொடி பொழுதுல அவங்களுக்கு எப்படி தான் அவ்வளவு யோசனை வரும், அவ்வளவு சிந்தனை வரும், அவங்க எப்படி அதை வந்து செயல்படுத்த போறாங்க, எப்படி இப்படிலாம் ஒருத்தர்னால யோசிக்க முடியுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேகம் இருக்கே, அது வந்து மிதுனத்திற்கு ஒரு கைவந்த கலைன்னு சொல்லலாம்.
ஏன்னா நீங்க சொல்லும் போதே அந்த ஒரு அட்டகாசமா திங்க் பண்றது, இந்த யோசனையில உங்களை அடிச்சுக்கவே முடியாதுடா அப்படின்ற ஒரு கேரக்டர் மிதுனம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு 5G ஸ்பீடுக்கு போயிடுவாங்களா சார்?
அதெல்லாம் மேலே 5G 7G 8G எல்லாம் தாண்டிடும் மிதுனம். ஒரு யோசிக்கக்கூடிய அந்த நிதானம் இருக்கு பாருங்க. அது அதாவதுங்க ஸ்பீடாக யோசிக்கிறது அப்படிங்கிறது வேற, அந்த ஸ்பீடுக்குள்ளேயும் ஒரு நிதான கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மிதுன ராசி. இது அப்படியே இன்னொரு கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ்வாக இருக்கிறது, ரொம்ப குடும்ப பொறுப்பை தூக்கி தலையில் போட்டுக்கிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உணர்வுகளுக்கு கூட அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, அவங்க பேசுகிற விஷயத்தை காது கொடுத்து கேட்டு அதை உணர்வுபூர்வமாக தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை மாதிரியே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி.
ஒரு பக்கம் வந்து நல்ல ஒரு யோசனை, ஒரு சிந்தனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல உணர்வு பூர்வமா சின்ன சின்ன விஷயத்தையும் அப்படியே ரசிக்கிறது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எப்படி சார் இருக்க போகுது?
நீங்க சொல்ற மாதிரி வெறும் யோசனை மட்டும் பத்தாதுயா. ஒரு யோசனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? அதை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தினா தானே, அதை செயல்படுத்தினா தானே காரியமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காரியம் செயல்படுத்தக்கூடிய கடகராசியும் அந்த காரியத்தை தூண்டக்கூடிய ஒரு மிதுன ராசியும் ஒரு வீட்டில் சேரும்போது பூலோகத்தின் சொர்க்கம்னு சொல்லலாம். இதுல நிறைய சவால்கள் இருக்கு, நிறைய அவர்களுடைய வாழ்க்கை பயணத்துல நிறைய தொடர்புகள் இருக்கு, நிறைய விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ள ஒரு இணைப்பு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எதை வச்சு இணைப்போம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை வைத்து இணைப்போம். அப்போ மிதுன ராசிக்குள்ள இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், இதை வச்சு உங்களுடைய இணைவை சொல்லுவோம். அதை நாங்கள் நட்சத்திர சீரியஸில் இதனுடைய 10 பொருத்தங்கள் எப்படி இருக்கு, சொல்லப்போனால் 12 பொருத்தங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நட்சத்திர பொருத்தத்தில் நம்ம பார்த்து சொல்லிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு?
இது வந்து 2 ராசியினுடைய மனங்கள், 2 ராசியினுடைய குணங்கள் எப்படி ஒத்து போகுது அப்படின்னு சொல்வதற்காகத்தான் இந்த சீரியஸ்.
ஸோ Midhunam Kadagam, ஸோ இவங்களோட குணாதிசயங்கள் எல்லாமே பார்த்தோம் சார். நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் நல்ல ஒரு யோசனை உள்ள ஒரு கேரக்டர், இன்னொரு பக்கம் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிற கேரக்டர். ஸோ பார்க்கும்போதே தெரியுது இவங்க ரெண்டு பேரும் இணையறாங்க, ஒரு காதல் வாழ்க்கைக்குள்ள போறாங்கன்னா மிதுனம் கடகமோட காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி இவங்க வந்து யோசனை, இன்னொருத்தர் வந்து அந்த யோசனையை உள்வாங்கிக் கொள்வது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேருக்கு அதெல்லாம் வந்து புரியாது இல்லையா? மிதுனம் வந்து எந்த ஒரு காதலையுமே ஒரு சாஃப்டா, அப்படி நேச்சரா, அப்படி லைட்டா என்ன இருக்கோ அதை அப்படியே தெளிவாக பேசிட்டு போயிட்டா அது மிதுனம். மனசுல படுறது. ஏன்னா மிதுனம் என்பது புதனை அம்சமாக கொண்டது. புதன் என்பது கவிதையை குறிப்பது. என் கவிதையில, என் எழுத்துல, என் பேச்சுல நான் சொல்றதை புரிஞ்சுக்கையா அப்படின்னு சொன்னா அது மிதுனம். கடகம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேச்சு, இந்த எழுத்து சொல்லலாம் நமக்கு தேவையில்லை. உணர்வு பூர்வமா நீ எப்படி இருக்க, உன்னுடைய உணர்ச்சிகளை எப்படி கடத்துற, உன்னுடைய அன்பை எப்படி செலுத்துற, உன்னுடைய பாசத்தை எப்படி கொடுக்குற, அதை காட்டியா முத அப்படின்னு சொன்னா அது கடகம். ஆக ஒருத்தர் வந்து காதலை ரொம்ப சாஃப்டா எடுத்துட்டு போவாங்க, இன்னொருத்தர் காதலை ரொம்ப சென்சிட்டிவா எடுத்துட்டு போவாங்க. ஒருத்தர் வந்து அன்பை வந்து லைட்டா கொடுத்தாலும் அதை உணர்வுபூர்வமா அவங்க கொடுத்துருவாங்க. ஆனா கடகம் என்ன சொன்னா லைட்டா கொடுத்தாலும் நீ வெயிட்டா கொடுக்கணுமியா அப்படின்னு சொல்றது கடகம்.
வெயிட்டா கூட
ஆக இந்த ரெண்டு பேரும் காதலை வெளிப்படுத்துவது ரொம்ப சாஃப்டா இருந்தாலும் கூட கடகம் அதை வந்து ரொம்ப செக்யூரா ஹேண்டில் பண்றதுதான் இந்த ராசியினுடைய ஒரு அற்புத காதல் கூட்டணின்னு சொல்லலாம்.
சார், ஜாலியா பேசுற மிதுனமும் நல்ல உணர்ச்சி பூர்வமா எடுத்துக்கக்கூடிய கடகம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது எப்படி சார் இருக்கும்? என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் சந்திப்பாங்க?
நீங்க சொன்னது அந்த ரூபத்துல தான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுனம் வந்து அப்படியே அசால்ட்டா பேசிட்டு போயிருவாங்க, அதுக்குள்ள டபுள் மீனிங் இருக்கும். ஏன்னா மிதுன ராசி இரட்டையரை குறிக்கக்கூடிய ராசி. ஒரு பேச்சுக்கு 2 அர்த்தம் இருக்குங்க. ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதுக்குள்ள உள்ளார்ந்த அர்த்தம் ஒன்று இருக்கும், வெளியார்ந்த ஒரு அர்த்தம் ஒன்று இருக்கும். உள் மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது, எங்கள்கிட்ட வெளிப்படையா சொல்லிட்டு போயா அப்படின்னா கடகம். நான் சொல்வதை அப்படியே உள்வாங்கிக் கொள் அப்படின்னு சொன்னா அது மிதுனம். நீ சொல்றதை உள்வாங்கலாம் முடியாது சாமி, அந்த அளவுக்கு நமக்கு திராணி பத்தாது, திறமை பத்தாதுன்னு சொன்னா கடகம். மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வந்து அர்த்தபூர்வமா உணர்வுபூர்வமா பேசுவதை கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிடுவாங்க.
இதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை. அந்த காதல்ல அங்கேதான் வந்து ஒரு பிரச்சனையே இவர்களுக்கு துவக்கமாகுது.
சார், மிதுனம் கடகம், ஸோ இவங்களோட காதல் வாழ்க்கையில என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஸோ திருமண வாழ்க்கையுமே நம்ம வந்து பொருத்தங்கள், அதாவது நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்து தான் முடிவு பண்ணணுன்றதையும் ரொம்ப அழகா சொல்லிட்டோம் சார். ஒருவேளை இவங்க வந்து இணைஞ்சிட்டாங்க, குடும்பத்துக்குள்ள இருக்காங்க சார், மிதுனம் கடகம் இவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நீங்க கேட்ட மாதிரி ஏதோ விதிவசம் ரெண்டு ராசிகள் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடகராசிக்காரர்கள் செயல்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனிப்பாங்க. அந்த கவனிக்கிறது கடகராசிக்கு ரொம்ப பிடிக்கும். கடகராசிக்காரர்கள் அற்புதமாக சமைப்பாங்க, மிதுன ராசிக்காரர்கள் அற்புதமாக சாப்பிடுவாங்க. கடகராசிக்காரர்கள் அந்த மிதுன ராசிக்காரர்கள் சாப்பிடுவதை பார்த்து ரசிப்பார்கள். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு சாப்பிட மட்டுமே தெரியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எங்களுக்கு சாப்பிடவும் தெரியும், சாப்பாட்டில் என்ன குறை இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்கவும் தெரியும். மேக்சிமம் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு குறை கண்டுபிடிக்க மாட்டார்கள். அந்த குறை இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபத்தில் கொஞ்சம் காரம் உப்பு அள்ளி போட்டால் கூட மிதுன ராசிக்காரர்கள் கண்ணீர் வடிய வடிய கூட அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. அந்த அளவிற்கு கடகராசிக்காரர்கள் அந்த மனப்பூர்வமா அன்பா பாசமா பரிமாறக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சமையலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை விஷயத்திலையும் மிதுன ராசிக்காரர்கள் சில யோசனைகளை சொல்லும்போது அது என்னமோ கடகராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய யோசனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா கூட மிதுன ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த 100 யோசனைக்கு, அதாவது ஒரு யோசனை ரெண்டு யோசனை இல்லை, மிதுன ராசி சொல்லக்கூடியது 100 யோசனை. அத்தனை 100 யோசனைக்கும் கடகராசிக்காரர்கள்ட்ட பதிலும் இருக்கும், செயல்படுத்தக்கூடிய திராணியும் இருக்கும். ஆக மிதுனமும் கடகமும் சேரும்போது அந்த குடும்பம் ஒரு யோசனையா அப்படியே ஒரு நகைச்சுவையா ஏன்னா மிதுன ராசி காமெடி சென்ஸ் ரொம்ப அதிகம். வீட்டில் இருக்கும்போது அப்படியே லைட்டா போற போக்குல சிரிக்க வச்சு விட்டு போயிடுவாங்க. கடகராசி அப்படியே காலையில இருந்து அப்படியே அழுதுகிட்டு ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப டிப்ரெஷன் ஆகிக்கிட்டு ஒரு மாதிரி குழப்பமா இருந்தா மிதுன ராசி ரெண்டு வார்த்தையில அந்த கடகராசிக்காரர்களை சிரிக்க வைத்து விடுவார்கள். ஆக அப்படியே சால்வ் பண்ணிடுவாங்க.
கோவத்தை அப்படியே சால்வ் பண்றதுதான்.
கடகராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர் எப்பயா வருவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களை சிரிக்க வைப்பது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களை அள வைப்பதை விட கடகராசிக்காரர்களை சிரிக்க வைப்பவர்களை யாரையுமே அள வச்சா பிடிக்காது. கடகராசிக்கு ரொம்ப அழுக வச்சோம்னா தாங்கவே முடியாது. ஏன்னா கடகராசி நீர் தத்துவத்தினுடைய அம்சம் பெற்ற ஒரு ராசி, மிதுன ராசி காற்று தத்துவத்தினுடைய அம்சம் பெற்ற ஒரு ராசி. ஆக மிதுன ராசிக்காரர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு ஒரு புல்லாங்குழல் இசை போன்று, ஒரு நாதஸ்வரம் போன்று ஒரு அற்புதமான ஒரு இசையாக கடகராசிக்காரர்கள் உணர்வார்கள். ஆக கடகராசிக்காரர்கள் அந்த உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுப்பதை மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப சென்சிட்டிவாக புரிஞ்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் அதிகமாக பேசினாலும் மிதுன ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களை பார்க்கும்போது அந்த அன்பு, பாசம், கருணையோடு அவர்களுடைய பேச்சு அதிகமாக இருக்கும், அவர்களுடைய யோசனை அதிகமாக இருக்கும். எப்படியாவது வாழ்க்கை நல்லா இருக்கணும்யா, குடும்பம் நல்லபடியாக வந்துடணும்யா, அந்த குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்யா அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள்ட்ட சொல்லுவாங்க. கடகராசிக்காரர்கள் யோசனை நல்லா இருக்கே, செயல்படுத்திட்டா போச்சு, செயல்படுத்திட்டா அடுத்த லெவலுக்கு போயிடுவோமே அப்படின்னு உள்வாங்கக்கூடிய அந்த குணம் எப்பயுமே கடகராசிக்காரர்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்ட இருக்கும். ஆக மிதுனமும் கடகமும் சேரும் பொழுது ஒரு யோசனையும் அதை செயல்படுத்தக்கூடிய திராணியும் ரெண்டு பேர்ட்டையும் இருக்கிறதுனால இவர்களுடைய சேர்க்கை என்பது ஒரு வெற்றிக்கான சேர்க்கைன்னு சொல்லலாம்.
கடகம் என்னதான் வருத்தமா இருந்தாலுமே மிதுனம் வந்து லைட்டா காமெடி பண்ணி அவங்கள சிரிக்க வச்சிருவாங்க. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன் வந்து நிறைய பேருக்கு பார்க்கும்போது என்னடா இவ்வளோ ஜாலியா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ மன அமைதி அப்படின்றது மற்றவங்களால வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்லை இவங்களாலே இவங்களுக்கு பிரச்சனை வருமா சார்?
மற்றவங்களால பிரச்சனை வர்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட அந்த திறமையினால, அந்த பேச்சு திறமை, அந்த யோசனை திறமை, புத்திசாலி கிரகமான புதனை அம்சமாக பெற்ற திறமைங்கிறதுனால நான் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணி விடுவேன்ல. 10 நிமிஷம் பேசுனா கடகராசி அப்படியே ஆஃப் ஆயிரும்பியா, எனக்கு எங்கெங்கே கரெக்ஷன் பண்ணணும், எப்படி எப்படி பேசணும், அதை எப்படி டியூன் பண்ணி கொண்டுட்டு போகணும்னு எனக்கு நல்லா தெரியும்யா அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. கடகராசி என்ன பண்ணணும்னா பேச்செல்லாம் குறைச்சிட்டு செயலில் காட்டணும். எனக்கு தேவை அன்பு, அரவணைப்பு, பாசம், இதை வந்து பேசியெல்லாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அதில். ஆக மிதுன ராசிக்காரர்கள் பேச்சை குறைச்சிட்டு கடகராசிக்காரர்கள்ட்ட ஒரு அன்பு அரவணைப்போட ஒரு கண்ணியத்தோட நடந்துக்கிட்டா கடகராசிக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மணிக்கணக்கில் ரூம் போட்டு பேசுறதை விட 10 நிமிஷம் அந்த சிரித்து பேசுறதான் கடகராசிக்கு ரொம்பவுமே பிடித்த குணமாக இருக்குது. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் பேசுவதில் பல அர்த்தங்கள் இருக்கும். அதை புரிந்து கொள்வது என்பது கடகராசிக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா கடகராசி புத்திசாலியான ராசியாக இருந்தாலும் கூட அவங்க கேட்கறது ஸ்பரிசம், அன்பு, பாசம். அதை மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்க தவறும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை அதிகமாகுது. அதே நேரத்தில் எப்பயுமே வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு மிதுனம் நினைச்சுக்கிட்டே இருக்கும். கடகராசிக்காரர்கள் எப்பயுமே அன்புக்கு ஏங்கிக்கிட்டு அதை ஒரு வேறொரு கோணத்தில் அவர்களுடைய பேச்சை அர்த்தம் பண்ணிக்கிட்டு நீ இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வேறொரு கனவோட சிந்திச்சுக்கிட்டு மிதுன ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது இவர்களை எவ்வளவுதாயா புரிய வைக்கிறது, எவ்வளவுதாயா அன்பு செலுத்துறது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இவர்களுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வரும். அது வேற யாரும் காரணம் கிடையாது. ஒருத்தர் அதிகம் பேசுவதனாலும், ஒருத்தர் அதிகம் எதிர்பார்ப்பதனாலும், ஒருத்தர் அதிகம் வந்து யோசனை சொல்வதனாலும், ஒருத்தர் யோசனை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கியே செயல்படுத்துறது என்னைக்கியா அப்படிங்கிறதுனாலையும் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனைகள் சில நேரங்களில் வரும். அது ரொம்ப அரிது. அதை இவர்கள் ஈஸியாக கடந்து போவதற்கான சூழ்நிலையும் சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும்.
ஸோ Midhunam Kadagam, ஸோ இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு சில பிரச்சனைகள் தவிர்க்க முடியாத இடத்துல வருது சார். ஸோ அது அவங்களையும் சரி பண்ணிக்க முடியுன்றதையும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ சப்போஸ் அந்த பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு என்ன மாதிரி தீர்வு நம்ம சொல்லலாம்?
அதாவது மிதுனம் பேசுகிறங்கிற விஷயத்துல எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஓப்பனாக பேசுவாங்க. ஏன்னா அது காற்று ராசி இல்லையா, எதுலையும் நீங்கள் கட்டுப்படுத்திட முடியாது. அவங்கள்ட்ட என்ன தோணுதோ என்ன யோசனை வருதோ அதை அழகாக எழுதி பேசி புரிய வைக்கணுங்கிற எண்ணம் எப்பொழுதுமே மிதுனத்தில் இருக்கும். கடகராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பேசுறேங்கிற பேரில் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிவிட்டியா, குடும்ப ரகசியம் பூரா வெளியில் போயிடுச்சியா. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் எங்கே சொல்லணுங்கிறத தெரிந்துதான் சொல்வார்கள். இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஒரு மறைமுகத்தன்மை இருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம பேசுகிற விஷயம் எப்படியா வெளியில போகும் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்வதை குறைச்சிக்கிறதும், கடகராசிக்காரர்கள் இவர்கள் ஓப்பனாக பேசிட்டாங்கிறத இவர்கள்ட்டே கேட்டு அதிகமாக டார்ச்சர் பண்ணுறதையும் குறைச்சிக்கிட்டாலே இவர்களுடைய வாழ்க்கை என்பது சூப்பராக இருக்கும். இதில் நுட்பம் என்ன நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தின்படி தசாபலன்கள் இவர்கள் வாழ்க்கையில நடக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அதன்படி தசாபலன்கள் நடக்கும். கடகராசிக்காரர்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, அதன்படி தசாபலன்கள் நடக்கும். இந்த தசாபலன்கள் சுய ஜாதக லக்கணத்தை பொறுத்து சொல்றாங்கல்ல, ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த கிரகம் இந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தா இப்படியெல்லாம் பிரச்சனை வரும். அதையும் பார்த்து தான் ஒரு திருமண பந்த பொருத்தத்தை இணைக்கணும். அப்ப நட்சத்திர பொருத்தமும் அந்த தசாபலன் பொருத்தத்தையும் லக்ன அமைப்புகளையும் பார்த்து பொருத்தங்களை இணைக்கும் போது இந்த காம்போ என்பது குடும்ப வாழ்க்கை, மன அமைதி, குழந்தைகள் நலம், செல்வ வளம் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு கூட்டணியாக இருக்கும். அதே நேரத்தில் லக்ன அமைப்புகளில், நட்சத்திர அமைப்புகளில், தசாபலன் அமைப்புகளில் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் இவருடைய இந்த உண்மையான அன்பு கெட்டு போகாது. ஆனால் வாழ்க்கையில் பல்வேறு சூழல்களில் பல்வேறு பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தை கிரகங்கள் கொண்டுட்டு வந்து கொடுக்கும்.
ஸோ Midhunam Kadagam, ஸோ இவங்க ரெண்டு பேருடைய குணாதிசயங்கள் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தோம் சார். ஒரு சூப்பரான காம்பினேஷனும் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருமண வாழ்க்கைக்கு நிறைய பொருத்தங்கள் வந்து ரொம்ப முக்கியமானதுன்றதையும் ரொம்ப அழகாக நம்ம சொல்லியிருக்கோம் சார். ஸோ அடுத்த காம்பினேஷன்ல நம்ம மிதுனம் சிம்மம் பார்க்க ரெடியாக இருக்கோம். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.